தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க. தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க. நீ மண்ணில் வந்த அந்த நேரங்கள் வாழ்க. நீ என்னை கண்ட அந்த காலங்கள் வாழ்க. உந்தன் பூம்பாதம் போகின்ற பொன் வீதி வாழ்க. தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க. தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க.
இது சாதாரண மாற்றம் இல்லை. பெரிய அபாயம் நெருங்குகிறது. எரிமலை வெப்பம் வேகமாக அதிகரிக்குது. ம் உடனடி வெளியேற்றம் தேவை.
மீட்பு அணிகளை உடனே அனுப்புங்கள். நேரம் நம்ம கையில் இல்ல. இங்க இருந்து தான் மீட்பு ஆரம்பிக்கிறது. யாரையும் இழக்க கூடாது.
நிலையின் மாற்றங்கள் வேகமாக நடக்கிறது.
அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
பூமி இப்படி குலுங்குது.
கடல் ஏன் பின்னாடி போகுது?
இது நல்ல அறிகுறி இல்ல. எல்லாரும் பின் செல்றோம் வாங்க. அல பாருங்க, சீக்கிரம் ஓடுங்க. கடல் கரையை தாக்க போகுது.
நீரு கரைய உடைக்குது. அந்த கடல் நடுவுல கருப்பு புகை எழுகிறது.
வெளியில் நிலைமை வேகமாக மோசமாகிறது. உடனடி நடவடிக்கைகள் தேவை. நிலையை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த நடவடிக்கை மிகவும் முக்கியமானது.
அழுத்தம் அதிகரிக்கிறது. எரிமலை எந்த நேரத்திலும் செயல்பட வாய்ப்பு இருக்கிறது.
அனைத்து மீட்பு அணிகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
நேரம் மிகவும் குறைவு.
மக்களுக்கு தெளிவான எச்சரிக்கை உடனே வெளியிட வேண்டும்.
உயிர் காப்பாத்த ஓடுங்க. உயரமான இடத்துக்கு போங்க.
அங்க இன்னும் மக்கள் இருக்காங்க.
கடலே கொதிக்குது. எரிமலை மேல வந்துடுச்சு. அலைகள் வேகமா பெருகுது. கடற்கரை ஆபத்துல இருக்கு.
அலை உயரம் கட்டுப்பாட்டை மீறுது. எல்லாரும் உடனே வெளியேறுங்கள்.
மேல பகுதியை நோக்கி ஓடுங்கள். கடற்கரை முழுக்க மூழ்கப் போகிறது.
ரயில் மேடைக்கு சீக்கிரம் வாருங்கள்.
உடனே கப்பலை விட்டு கிளம்புங்கள்.
டிரான்ஸ்கிரிப்ஷன். மக்களை ரயிலுக்கேற்றுங்கள். எந்த நொடியும் காய்ச்சாமல் இருக்கக்கூடாது.
மக்களை உடனே வெளியே எடுத்து வாருங்கள்.
ஆமாம், அனைவரும் பாதுகாப்பாக வெளியே வந்தார்கள். அட, மேற்கு மலையில் எரிமலை வெடிக்கிறதே. மக்கள் உடனே பாதுகாப்பாக வெளியே கொண்டு வாருங்கள்.
ஆமா, ஹெலிகாப்டர்கள் மற்றும் மீட்பு குழுக்கள் தயார்.
மக்களை உடனே பாதுகாப்பாக வெளியே கொண்டு வாருங்கள்.
உடனல் ஓடுங்க, தப்பிங்க, வேகமா ஓடுங்க. இதையே விட தொலைவு தரப்புலிங்கம்.
மக்களை உடனே பாதுகாப்பாக வெளியே கொண்டு வாருங்கள்.
ஆமாம், குழுக்கள் பாதிப்பு பகுதிக்கு செல்லுகின்றன.
உடனே கீழே வாருங்கள். ஹெலிகாப்டர் உங்கள் மீது வருகிறது.
நன்றி.
அனைத்து குழுக்களும் கவனிக்கவும். முதலில் குழந்தைகளையும் முதியவர்களையும் பாதுகாப்பாக எடுத்துச் செல்லுங்கள். மக்கள் பாதுகாப்பு வாகனத்துக்கு நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காற்று வேகம் அதிகமாகிறது.
ஹெலிகாப்டர் கட்டுப்பாடு சிரமமாக இருக்கிறது.
அமைதியாக இருங்கள். இன்னொரு ஹெலிகாப்டர் உதவிக்கு வருகிறது.
எரிமலை வெடிப்பு கட்டுப்பாட்டை மீறுகிறது. அனைத்து பகுதிகளுக்கும் அவசர எச்சரிக்கை அனுப்புங்கள். மக்களை உடனடியாக பாதுகாப்பு மையங்களுக்கு மாற்றுங்கள்.
Everybody out! Move now!
கயிறு பாதுகாப்பா கட்டுங்க, மேல தூக்கலாம்.
பயப்படாதீங்க, நீங்க பாதுகாப்பா இருக்கீங்க.
மூச்சை சீரா விடுங்க. அழிவின் பரவல் வேகம் அதிகரிக்கிறது. உடனடி முடிவு தேவை.
அலைவாசல் பகுதி பாதுகாப்பான இடம்.
மக்களை உடனடியாக அங்கு மாற்ற வேண்டும்.
நூறு ஹெலிகாப்டர்கள் உடனே தயார் செய்யுங்கள்.
Evacuate immediately. Proceed to designated safe zones.
மலை கூட நிலைத்து நிற்கவில்லை. இந்த நகரம் தப்பிக்க வழியே இல்லை. ஒரு நகரத்தின் நினைவுகள் மட்டும் அலைகளில் மறைந்து போகின்றன.
கடலுக்கு அடியில் இருக்கும் ஐந்து எரிமலைகள் ஒரே நேரத்தில் விழித்துக் கொண்டிருக்கின்றன. இவை வெடித்தால் இந்த கடல் முழுவதும் கருமை அடையும் அபாயம் வருகிறது.
கடலின் ஆழத்தில் எழும் நெருப்பு. கடல் நிறம் மாறும்போது
அனைத்து மக்கள் உடனே வெளியேறுங்கள். நீர்மட்டம் வேகமாக உயர்கிறது. இது கடைசி எச்சரிக்கை.
நம்ம வீடு, நம்ம நகரம் எல்லாம் கடல்ல மறைஞ்சு போச்சு. கடலடியில் இன்னும் அதிர்வு அதிகரிக்கிறது.
இது முடிந்துவிடவில்லை. மீண்டும் பேரழிவு ஏற்படும் அபாயம் இருக்கிறது.
ஒரே நேரத்தில பல எரிமலைகள் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. ம் கடல் நிலை கட்டுப்பாட்ட மீறப் போகுது.
மலை நெருப்பு நகரத்தை நோக்கி வருகிறது. இதை தடுக்க முடியாத நிலை வந்துவிட்டது. நகரம் மறைந்து விட்டது. எல்லாம் நெருப்பில் சிக்கியது.
மிகப்பெரிய பேரழிவு நடக்கப் போகிறது.
எல்லாம் மறைந்து விட்டது. அது விண்கல் விழுந்த இடம் இல்ல, பேரழிவு பிறந்த இடம்.
பூமி கோபமா உயிரெடுத்திருக்குது.
தீ காடு தாண்டி வந்தா நம்ம நகரம் காப்பாத்த முடியுமா?
இது காடு தீ இல்லை, இது வரப்போகும் அழிவின் அறிகுறி.
இது ஆரம்பம்தான். இன்னும் என்ன நடக்க போகுதோ தெரியல.
இது சாதாரண உயிரினம் இல்ல. எரிமலை உள்ளிருந்து வந்த மாபெரும் மிருகம் நகரத்தை நோக்கி நேராக நகருது.
உடனே எவாக்குவேஷன் அலர்ட் விடுங்க. எல்லாரையும் வெளியேற்றணும்.
அது நகரத்துக்குள் வந்தா முழு அழிவுதான்.
அனைத்து படையும் கவனிக்கவும். இது சாதாரண மிருகம் இல்லை. முழு தாக்குதலுக்கு தயாராகுங்கள்.
சார், மிசைல்கள் நேரா பட்டுச்சு. ஆனா விண்கல் பாதை மிகவும் ஆபத்தான நிலையில இருக்கு. பாதுகாப்பு திட்டம் உடனே செயல்படுத்தணும். அனைத்து அணிகளும் ஸ்டாண்ட் பையில் இருக்கணும். நேரம் மிக குறைவு.
பாதுகாப்பு ஏவுகணை தாக்குதலுக்கு அனுமதி.
விண்கலை உடனே தடுக்க நடவடிக்கை எடுக்கவும். ஏவுகணை வெற்றிகரமாக புறப்பட்டது. விண்கல் நோக்கி தாக்குதல் தொடங்கியுள்ளது. ஏவுகணை இலக்கை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. தாக்குதல் சில நொடிகளில் நடக்கும். அனைத்து அணிகளும் தயார் நிலையில் இருக்கட்டும். இது முக்கியமான தருணம்.
ஸ்பெஷல் ஏவுகணை தயாராக இருக்குது.
லான்ச் அனுமதி கிடைத்துவிட்டது.
பூமியை
பூமியை
எல்லாரும் அமைதியா கேளுங்க. பாதுகாப்பு சுரங்க நுழைவாயிலுக்கு உடனே நகருங்கள். குழந்தைகளையும் முதியவர்களையும் முன்னாடி அனுப்புங்க. நேரமில்லை, சீக்கிரம் நகருங்கள்.